இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் இயேசுவின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டவர்களாக அவரது பணியை செய்வதற்கு எவ்வித அச்சுறுத்தலுமின்றி எவ்வித தயக்கமுமின்றி கடவுளின் துணையோடு நாம் பயணிக்க வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறது. அன்று இயேசு சீடர்களை தன் பணிக்காக அனுப்பிய போது எதையும் எடுத்துச் செல்ல வேண்டாம், கடவுளை மட்டும் இதயத்தில் சுமந்து கொண்டு செல்லுங்கள் என்பதை வலியுறுத்தினார். அவர்களும் சென்றார்கள். ஆண்டவரை பற்றிய நற்செய்தியை அறிவித்தார்கள். அதன் விளைவாக தாங்கள் அறிவித்த அந்த நற்செய்தியின் குறித்து அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அந்த சீடர்களைப் போல நீங்களும் நானும் நாம் அறிந்திருக்கின்ற ஆண்டவரை அருகில் இருக்கின்ற அத்துணை பேருக்கும் அறிவிக்கின்றவர்களாக, நற்செய்தி அறிவிப்பது குறித்து மகிழ்ச்சி அடைகின்ற நபர்களாக நமது வாழ்வை அமைத்து கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.